மீனம்பாக்கம், பிப்ரவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தினத்தந்தி செய்திகள். இலங்கையில் இருந்து சென்னை வந்த விமானத்தில் முகத்தில் கொப்பளத்துடன் வந்த பயணியால் குரங்கு அம்மை நோய் பீதி. பரிசோதனைக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மீனம்பாக்கம், பிப்ரவரி எட்டு. இலங்கையில் இருந்து சென்னை வந்த விமானத்தில் முகத்தில் கொப்பளத்துடன் வந்த பயணியால் குரங்கு அம்மை நோய் பீதி ஏற்பட்டது. பரிசோதனைக்காக அவர் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். முகத்தில் கொப்பளம். இலங்கை தலைநகர் கொழும்பிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் நேற்று முன்தினம் நள்ளிரவு சென்னை சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்தது. அதில் வந்த பயணிகளை விமான நிலைய சுகாதாரத்துறை அதிகாரிகள் கண்காணித்து யாருக்காவது காய்ச்சல் மற்றும் உடலில் மாற்றங்கள் இருக்கிறதா என்று ஆய்வு செய்து கொண்டு இருந்தனர். அந்த விமானத்தில் வந்த திரிபுரா மாநிலத்தை சேர்ந்த சுமார் முப்பத்தி ஐந்து வயது வாலிபரின் முகத்தில் கொப்பளம் கொப்பளமாக இருந்தன. இதை கண்டுபிடித்த சுகாதாரத்துறை அதிகாரிகள் அந்த பயணியை வெளியில் அனுப்பாமல் நிறுத்தி வைத்து விசாரித்தனர். குரங்கு அம்மை நோய் விசாரணையில் அவர், நான் இலங்கைக்கு சுற்றுலா பயணியாக சென்றிருந்தேன். அங்கு அழகு சாதன கிரீம் என்று விற்பனை செய்தனர். அதை வாங்கி முகத்தில் தடவினேன். இதனால் முகத்தில் இதுபோல் கொப்புளம் வந்து விட்டது என்றார். ஆனால் சுகாதாரத்துறை அதிகாரிகள் திரிபுரா மாநில பயணி கூறியதை முழுமையாக நம்பவில்லை. அவருக்கு முகம் உடலில் ஏற்பட்டுள்ள கொப்பளங்கள் குரங்கு அம்மை நோயாக இருக்கலாமா என்ற சந்தேகம் ஏற்பட்டது. அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பினர். உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் சென்னை விமான நிலையத்தில் இருந்து திரிபுரா மாநில பயணியை சென்னை ராஜீவ்காந்தி அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அனுமதிக்கப்பட்டு அவருக்கு மருத்துவ பரிசோதனை நடந்து வருகிறது. இது பற்றி சென்னை விமான நிலைய அதிகாரிகள் தரப்பில் கூறும்போது, குரங்கு அம்மை நோயா என்ற சந்தேகத்தில் திரிபுரா மாநில பயணியை விமான நிலைய சுகாதாரத்துறை அதிகாரிகள் ராஜீவ்காந்தி அரசு ஆஸ்பத்திரிக்கு பரிசோதனைக்காக அனுப்பியுள்ளனர். பரிசோதனையில் முடிவில்தான் அது பற்றி தெரிய வரும். ஆனால் அவருக்கு குரங்கு அம்மை நோய்க்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. அழகு சாதன கிரீம் என்று வாங்கி தடவியதில் ஏற்பட்ட கொப்பளங்களாகத்தான் அது இருக்க வாய்ப்பு உள்ளது. எனவே பயணிகள் யாரும் பீதி அடைய வேண்டாம் என்றனர். இலங்கையில் இருந்து சென்னை வந்த விமானத்தில் முகத்தில் கொப்பளத்துடன் வந்த பயணியால் குரங்கு அம்மை நோய் பீதி பரிசோதனைக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர்.